மெய் நேர்பட ஒழுகு.
வணக்கம். இன்று நாம் தமிழ் கட்சியின் கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்தினுடைய வாயிலாக முதலில் தமிழ் தேசியம் ஏன், எதற்கு, அது குறித்து நாம் இந்த கூட்டத்தில் விவாதிக்க வேண்டியுள்ளது. தமிழ் தேசியம் உலகம் தோன்றியது முதல் முதல் மொழி தமிழ், மாந்தன் பேசிய மொழி தமிழ். நாங்கள் இந்த மண்ணின் பூர்வ குடிகள், தமிழர்கள் இம்மண்ணின் பூர்வ குடிகள். தமிழராகிய எங்களுடைய நிலத்தில் எங்களுடைய மொழியாக தமிழை, எங்களுடைய மொழியான தமிழை இந்த மண்ணில் கோலச்ச வேண்டும். அதற்காக தமிழ் தேசியம் தேவைப்படுகிறது. தமிழ் தேசியம் ஏன், எதற்கு? இந்த மண்ணிலே எங்களுடைய மண், இந்த மண்ணில் தமிழுடைய ஆட்சி நிறுவப்பட வேண்டும். ஏன் நிறுவப்பட வேண்டும்? வாழக்கூடிய என்னுடைய நிலத்திலே எம் மக்கள் சுயமரியாதையோடு சுயமாண்போடு தன்னுடைய நிலத்தில் வாழ வேண்டும், உரிமையோடு வாழ வேண்டும். தன் நிலத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வளங்களையும் கைப்பற்ற, அதாவது என்னுடைய நிலத்தில் இருக்கிற வளங்களை சுரண்டப்படக்கூடிய அந்த வளங்களை நாங்கள் மீட்கணும். அதற்காக தேவைப்படுகிறது தமிழ் தேசியம். ஏன், எதற்கு? மொழியை நான் இழந்து, என்னுடைய உரிமையை இழந்து, என்னுடைய வளங்களை இழந்து நான் இந்த நிலத்திலே வாழ்வது பெரும் அவமானம். அந்த அவமானத்தை நான் தாங்கி நிற்க விரும்பவில்லை. இந்தியா உருவாவதற்கு முன்பே தமிழ் தேசியம் என்று ஒன்று இருந்தது. ஆரியனும் திராவிடமும் இந்த நிலத்திலே வந்த பிறகு தமிழ் தேசியம் காணாமல் போயிற்று. அதை மீளெழுச்சி பெறுவதற்காக போராடியவர்கள் கலிய பெருமாள் ஐயாவும் தமிழரசன் ஐயாவும் போராடினார்கள். அதன் நீட்சித்தான் இன்று ஐயா மணியரசனும் அவரை தொடர்ந்து எங்கள் ஐயா சீமானும். அண்ணன் சீமான் ஒவ்வொரு இடத்திலும் இந்த நிலத்திலே வாழக்கூடிய அத்தனை இனத்தவருக்கும், தமிழர்களுக்கு மட்டுமல்லாது எல்லா மொழி இனத்திற்கும் நாங்கள் அரசியல் செய்கிறோம் என்றுதான் கூறுகிறார். மாற்றினத்தாருக்கு எதிரானதல்ல தமிழ் தேசியம். தமிழ் தேசியம் முதலில் எங்களுடைய அடிப்படை உரிமை. தமிழர்களுக்கான அனைத்து உரிமைகளையும் பெற்றுத் தருவதுதான் தமிழர் தேசியத்தினுடைய அடிப்படை கொள்கை. அதன் பிறகு இங்கே வாழக்கூடிய அத்தனை இனத்தவருக்கும் இங்கே தமிழர்கள் எப்படி வாழ்கிறோமோ அதே அளவிற்கு அவர்களையும் பெருமதிப்போடு அவர்களை வாழ வைப்போம். இது தமிழ் தேசத்தினுடைய கொள்கை. இது மாற்று இனத்திற்கு எதிரான கொள்கை அல்ல.
தமிழ் தேசியம் என்பது முதலில் எங்களுக்கான உரிமை பெறுவது, பிறகு மற்றவர்களுக்கும் அவர்களை எங்களுக்கு இணையாக அவர்களை வாழ வைப்போம். ஆனால் ஆள்வது எங்களுடைய அடிப்படை உரிமை. நாம் தமிழ் கட்சி என்னென்ன வரைவு திட்டங்கள் கொடுத்திருக்கிறது? முதலில் கல்வி. கல்விக் கொள்கை என்ன? நாங்கள் கொடுத்திருக்கிற கல்விக் கொள்கை என்பது உலக தரத்திற்கு நிகரான கல்விக் கொள்கை. அந்த கல்வியை அனைவருக்கும் சமமாக கட்டணமின்றி சமத்துவ சிந்தனையோடு தருவோம். அது ஆரம்ப கல்வி முதல் உயர்கல்வி வரை நாங்கள் தருவோம், ஆராய்ச்சி கல்வி வரை தருவோம். அதே போன்று மருத்துவம், இங்கே எப்படி சாதாரண சாமானியனுக்கு மருத்துவம் தருகிறதோ அந்த மருத்துவம் மேலே இருக்கிற ஜனாதிபதிக்கும் அந்த மருத்துவம் தான் தரணும். ஜனாதிபதியும் அந்த மருத்துவம் எடுத்துக்கொள்ள வேண்டும், சாமானியனுக்கும் அந்த மருத்துவம் கிடைக்க வேண்டும். அப்படிப்பட்ட தரமான மருத்துவத்தை நாம் தமிழர் கட்சி தரும். இது உறுதியாக நாங்கள் தருவோம் என்பதை நாங்கள் இங்கே உறுதி தருகிறோம். அதே போன்று பொருளாதார கொள்கை தான் அரசியலை வலுப்படுத்தும். அப்படி என்றால் தற்சார்பு கொள்கையை நாங்கள் முன்னிறுத்துகிறோம். இந்த தற்சார்பு கொள்கை என்பது கார்பரேட்டுக்கு எதிரான கொள்கையை தவிர நாங்கள் ஏதோ தற்சார்பு என்று பழமைக்கு செல்கிறோம். பழமை செல்வதால் தவறில்லை. பழமை என்பது நம்மை புதுப்பித்துக் கொண்டு மீண்டும் நன்றாக ஆரோக்கியமாக வாழ்வதுதான். ஒரு பழைய சாதத்தை எடுத்துக்கோங்க, அந்த பழைய சாதம் நமக்கு நல்ல ஒரு ஆரோக்கியத்தை தரும். வயிறுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியம் கிடைக்கும். அந்த வயிறுக்கு எப்படி ஆரோக்கியம் கிடைக்குமோ அப்படித்தான் இந்த நாட்டுக்கும் ஒரு ஆரோக்கியமான ஒரு ஆட்சி முறையை தரணும். அந்த ஆட்சி முறையை தான் தற்சார்பு கொள்கை. கார்பரேட்டுடைய கொள்கை நீங்கள் கொண்டு வந்து திணிச்சிங்கன்னா என்ன நடக்கணும்? நீங்கள் எப்படி உரிமையாக வாழணும்னு நினைக்கிறீங்களோ அந்த உரிமை உங்களோட இருக்காது. நீங்கள் உரிமை இழந்து அவங்களாண்ட அடிமைப்பட்டு கிடக்கணும். உங்களுடைய நாட்டின் வளங்களை எல்லாம் தனியார்கிட்ட கொடுத்து, மேலை நாடுகள்கிட்ட கொடுத்து, ஏதோ இருக்கிற மேலை நாட்டுக்கிட்ட நீங்கள் கையேந்தி நிற்கணும். நம்ம நாடு உயர்ந்த நாடு நிற்கணும். அப்படின்னா நீங்கள் இங்கே இருக்கிற உற்பத்தியை நீங்கள் அதிகரித்து செய்யணும். உற்பத்தி பொருளாதாரத்தை முன்னிறுத்தணும். இங்கே உற்பத்தி பொருளாதாரமே இங்கே இல்லை, எல்லாம் வந்து make in India, made in India அப்படின்னு சொல்லிட்டு தான் போகிறாங்க. கண்டி நாமும் எப்படி வாழணும்? நம்மளுடைய தற்சார்பு, நம்ம நாட்டில் நம்மக்கிட்ட இருக்கிற வளங்களை வச்சு நாம் வாழணும். அந்த வளங்களை நாம் வந்து உறுதியாக அதை பயன்பாட்டுக்கு கொண்டு வந்து இது எல்லாருக்கும் கிடைக்கணும். இது எப்படின்னா சாமானியனுக்கும் கிடைக்கணும். அப்படிப்பட்ட தற்சார்பு பொருளாதாரத்தை தான் நாம் முன்னிறுத்துறோம். அதே போல் நாம் கொடுக்குற காசுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமான குடிநீர் கிடைக்கணும். அப்படி கிடைக்குதா? நமக்கு நஞ்சுடைய உணவு, நஞ்சுள்ள குடிநீர் இப்படி தான் நம்ம பெற்று கொண்டு இருக்கிறோம். அப்படின்னா நம்ம ஆரோக்கியத்தை இழந்துட்டு நிற்கிறோம். நஞ்சு உள்ள உணவும் நஞ்சு உள்ள குடிநீரும் குடிக்கிறதுனால வெறும் 60 ஆண்டுகள் மட்டும்தான் ஒரு மனிதன் உயிர் வாழ முடியுது. இது இந்தியாவில் கேடுகட்ட அவல நிலை.
ஒரு மனிதன் 100 ஆண்டுகள் வாழ்ந்தானாக்கா பல சாதனைகள் அவன் செய்யலாம். ஆனால் அந்த சாதனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய அளவுக்கு இங்கே உணவு எல்லாமே நஞ்சா போயிடுச்சு. எப்படி வாழ முடியும்? நல்ல காற்று கிடையாது, நல்ல குடிநீர் கிடையாது, நல்ல உணவு கிடையாது. எல்லாத்தையும் இழந்துட்டு நம்ம என்ன எதற்காக வாழ போகிறோம்? அதனால் நாம் தமிழ் கட்சி முன்னிறுத்தக்கூடிய பொருளாதாரம் தற்சார்பு பொருளாதாரம். இந்த தற்சார்பு பொருளாதார கொள்கை வெற்றி அடைஞ்சால் நம்ம நாடு தன்னிறைந்த நாடாக இருக்கும். இது நம்மளுடைய அடிப்படை கொள்கை, அடிப்படை உரிமை. அதே போல வேளாண்மையை முன்னிறுத்துறோம். வேளாண்மை கொள்கையை கைவிட்ட நாடுகள் எல்லாம் கையேந்தி நிற்குது. பல நாடுகள் இப்படிதான், சோமாலியா நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா கொள்ளடிக்கக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. அப்படிப்பட்ட நிலைக்கு நம்ம இந்தியா தள்ளப்படணுமா? குறிப்பாக நம்ம தமிழ்நாடு தள்ளப்படணுமா? அதுக்கு தான் சொல்கிறோம் தமிழ் தேசியம் தேவை. தமிழ்நாடு தமிழ் தேசியம் ஏன் தேவைப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுதந்திரம் தமிழ்நாடாக வாழணும். எப்படின்னா, என்கிட்ட இருக்கிற வரலத்தை நான் வந்து என் கைக்குள்ளே வைத்து என் மக்களுக்கு நான் தரேன், அதன் பிறகுதான் மற்றவனுக்கு, எனக்கு போக தான் மற்றவனுக்கு அப்படின்ற கொள்கை தான் நாங்கள் வைக்கிறோம். அதுதான் தமிழ் தேசிய கொள்கை. அதனால் நாம் தமிழ் கட்சியுடைய வரவு திட்டங்களை படிச்சிங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து மக்களுக்கு, சாமானிய மக்களுக்கு உதவக்கூடிய கொள்கை தான். அதனால் நாம் தமிழ் கட்சியை தயவு செய்து படிங்க, வரவேற்களை படிங்க, நாங்கள் கொண்டு வந்து கொடுக்குறோம். அதை தயவு செய்து படித்து இந்த கொள்கை நமக்கு தேவையா, இல்லை இலவசங்களை கையேந்தி நிற்கிற அந்த கேடுகட்ட கொள்கை தேவையா அப்படின்னு சிந்தி பாருங்க. படித்தவனுக்கும் வேலை, படிக்காதவனுக்கும் வேலை, இருவருக்குமே அவருடைய திறனுக்கேற்ற வேலை வாய்ப்பை கொடுத்துட்டா அவன் வந்து அந்த வாழ்வாதாரத்தை அவன் பிடிச்சிருவான். அப்போ வாழ்வாதாரத்தை பிடிச்சிட்டானாக்கா எங்கேயும் போய் அவன் கையாந்த வேண்டியதில்லை, இலவசத்தை கையாந்த வேண்டியதில்லை, அவன் சுயமரியாதையோடு வாழலாம். இதுதான் தமிழ் தேசம் சொல்லுது. சுயமரியாதையோடு நான் வாழணும், சுய உரிமையோடு நான் வாழணும், இந்த மண்ணில் நான் தலை நிமிர்ந்து வாழணும் அப்படின்னா அதுக்கு தமிழ் தேசிய கொள்கை மிக சிறந்த கொள்கை. அதை நம்ம முன்னெடுத்து செல்லணும். அப்போ இங்கே திராவிடமும் ஆரியமும் தமிழ் தேசத்துக்கு எதிராக தான் இருக்க தவிர ஆரியம் திராவிடமும் அடிச்சுக்கல. அவங்க அடிச்சுக்கிற மாதிரி நடிக்கிறாங்களே தவிர அவங்க நமக்கு எதிரானவர்கள். ஆக தமிழ் தேசியம் தான் மக்களுக்கு தேவை. அந்த தமிழ் தேசிய கொள்கையை முன்னிறுத்துகிற நாம் தமிழ் கட்சி மட்டும்தான் மக்களுக்காக எந்த நேரத்தில் ஓடி வந்து கை கொடுத்து உங்களை அரவணைத்துக்கூடிய நாம் தமிழ் கட்சியை நீங்கள் வந்து கையில் கெட்டியமாக பிடிச்சிங்க. நாங்கள் உங்களுக்கு எப்பவும் துணையாக நிற்போம். நாம் தமிழ் கட்சியை உங்களுக்கு அடிப்படையை கொள்கையை கொண்டு வந்து தீர்க்கும். தீர்வை நோக்கி நீங்கள் சொல்லுங்க. தீர்வு தான் இங்கே தேவை, போராடுறது மட்டும் தேவையில்லை. முதல்ல அதுக்கு தீர்வு காணக்கூடிய தலைவன் யாருன்றதை தேடுங்க. நாம் தமிழ் கட்சி மக்களுக்கான தீர்வு தரும் என்பதை உறுதி செய்து உறுதியாக கூறிக்கொள்கிறோம். நாம் தமிழ் கட்சி எப்பவும் மக்களுக்கான கட்சி என்பதை சொல்லி நான் விடைபெறுகிறேன். நாம் தமிழர்.